நாமும் தாவீதை போல நாமும் ஆயத்தமாகி வாஞ்சையோடு கூட, காலை ஆசையோடு கூட, தாகத்தோடு கூட கடவுளை தேட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழைப்போம், களி கூறுவோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒருவர் மீது நமக்கு ஒரு ஆசை, பற்று, அன்பு, நேசம், பாசம் இப்படி இருக்குமேயானால் அவங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆயத்தமாகி நெக்ஸ்ட் டைம் எப்போ நம்ம பார்ப்போம்னு சொல்லி ஆவலோட ஆசையோடு காத்திருப்போம். அப்படிதான் ஒரு காரியத்துல நாம வந்து விருப்பத்தோட நாம செய்யறோம்னா, அந்த பேஷனோட இருக்கிறோம்னா நிச்சயமா நெக்ஸ்ட் டைம் எப்போ அந்த காரியத்தை நாம செய்ய போறோம் அப்படின்னு காத்திருப்போம். அப்படிதான் பிரியமானவர்களே, ஒரு அழகான ஒரு படத்தை இங்கே சங்கீதக்காரன் அறுபத்தி மூன்றாவது சங்கீதத்திலே காட்டுகிறார். முதலாவது வசனத்திலே, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. வசனம் இரண்டிலே, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்திலே உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையையும் கண்டேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பாருங்க, இதுல உங்களை நாங்க பார்க்கறதுக்கு நான் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்க ஆண்டவரே, உம்முடைய மகிமையும் வல்லமையும் நான் கண்டேன், ஆகவே நான் கண்டேன், பரிசுத்த ஸ்தலத்துல உம்முடைய உம்மை வந்து நான் பார்ப்பேன். அது மாத்திரமில்ல, முதலாவது வசனத்துல பாருங்க, காலையிலே ஆயத்தமாகி ரெடியாய் காத்திருப்பேன். நான் சொன்னேன் பாருங்க, நீங்க ஒருத்தரை விரும்பி பார்க்க வேணும்னா எவ்வளோ ரெடி ஆயிட்டு காலையில ஆயத்தமாகி you want to impress them somehow. அப்படிதான் கடவுளை நாம இம்ப்ரெஸ் பண்ணுவதற்காக இல்லை, அவரோ அவரிடத்துல வாஞ்சையாய் இருக்க வேண்டும் என்று, தாகத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்லுகின்றதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, விடாய்த்த தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. எத்தனை வார்த்தைகள் பாருங்க, தாகமாய் இருக்கிறது, வாஞ்சிக்கிறது, ஆசையாயிருக்கிறேன், நான் ஆயத்தமாயிருப்பேன். இவ்வளவு காரியங்கள் நாம கூட தாவீதை போல செய்யும் பொழுது நமக்கு பிரதிபலனாக நமக்கு பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் பாருங்க. அப்படி அவ்வளோ நேசத்தோடு போகும்போது ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், என் என் உயிரை காட்டிலும் கிருபை பெரியது என்று சொல்லி, என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்று நான்காவது வசனத்தை சொல்றார். என் உயிர் இருக்கிற வரைக்கும் உம்மை பாடி துதிப்பேன் ஆண்டவரே. ஐந்தாவது வசனத்திலே, என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று சொல்லுகிறார் பாருங்க.
அது அதுவும் ஆத்துமா திருப்தியாய் உம்மை போற்றும் என்று சொல்லி சொல்லுகிறார். திருப்தியோடு நான் உம்மை போற்றுவேன் ஆண்டவரே. ஆறாவது வசனம்ல, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். இப்ப காலையில ஆயத்தமாய் நான் போய் பார்த்தேன். அந்த ஹோல் டே நான் நேசித்த, நான் பாசமாக இருந்தேன், நான் அன்பு செலுத்தினேன், நான் தாகமாக இருந்தேன், நான் வந்து அவருக்காக ஆசையோடு கூட அவங்களோடு கூட இருந்த பிறகு நைட் வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த ஹோல் டே என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் தியானிப்போம் இல்லை. அந்த ஒரு அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாவீது அழகாய் சொல்லுகிறார். ஆயத்தமாகி காலையிலே தாகத்தோடு வாஞ்சியோடு காத்திருங்கள் என்று சொல்லி அவர் அழைக்கின்றார். அப்படி செய்யும் போது வசனம் ஏழுல, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று சொல்லி அழகாய் சொல்லுகிறார். ஆண்டவரே, இன்னைக்கு முழுவதுமாய் என்னோடு கூட எனக்கு துணையா இருக்கிறீங்க, என் வாழ்க்கை முழுவதுமாய் எனக்கு துணையா இருக்கீங்க. ஆகவே நான் எப்பொழுதும் உம்முடைய சட்டையின் நிழலிலே களி கூர்ந்து இருப்பேன், மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று சொல்லி நாமும் தாவீதை போல நாமும் ஆயத்தமாகி வாஞ்சையோடு கூட, காலை ஆசையோடு கூட, தாகத்தோடு கூட கடவுளை தேட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழைப்போம், களி கூறுவோம், தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, தாவீதை போல கர்த்தாவே, நாங்களும் கர்த்தாவே ஆயத்தமாகி உம்முடைய ஆண்டவரே பிரசன்னத்திலே களி கூற எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்மீது, உம்முடைய வார்த்தையின் மீது, உம்முடைய கிருபையின் மீது வாஞ்சையாய் இருக்கிறோம். எங்களை வணைந்து பாதுகாத்து வெற்றி கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.